ஒருத்தன் வந்து எங்கள் தலைவருக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்குது, எவ்வளோ ஆபத்து இருக்குது, எவ்வளோ எதிரிகள் இருக்கிறாங்க. நாங்களுக்கு யார் நாங்கள் யாரும் எதிரி கிடையாது, நாங்களுக்கு எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது.
ம்.
ஆனால் எங்களுடைய கொள்கை முழக்கம் வந்து அவர்களுக்கு எதிராக பார்க்க சொல்லுது. ஏன் எங்கள் கொள்கை முழக்கம் வந்து அவங்களுக்கு எதிராக பார்க்க சொல்லுதுன்னு சொன்னால், அவங்க சாதி ரீதியாக இருக்கிறாங்க, நாங்கள் சாதி ஒழிப்பு சொல்கிறோம்.
ம். ம்.
அவங்க சனாதனிகளாக இருக்கிறாங்க, நாங்கள் சமத்துவம் பேசுகிறோம்.
ம்.
சனாதனிகளை அடிமைத்தனத்தை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க, நாங்கள் அடிமைத்தனத்திலேருந்து வேறுபடுவோம்னு சொல்கிறோம். அப்போ வந்து அந்த சனாதன கும்பல் இப்படியே பழகப்பட்டு உழைப்பே இல்லாத உரண்டி சாப்பிட்ற கும்பலுக்கு உழைக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு எதிராக தெரியுது.
ம். ம்.
இந்த விஷயத்தை யார் சொல்கிறான்னு சொன்னால் எங்கள் தலைவர் திருமாவளவன் சொல்கிறாரு.
ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து மனுஸ்மிருதியை வந்து வேறு எடுத்து காட்டி அதை சுக்குநூறாய் உடைத்து அதை எரித்து காட்டினார். அதனால தான் இன்னை வரைக்கும் அம்பேத்கரை எதிர்த்துக்கிறான்.
ம். ம்.
அதே மனுஸ்மிருதியை இதே தமிழ்நாட்டில் மனுஸ்மிருதியில் எப்படிலாம் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தி இருக்குது பாருங்கள் அப்படின்னு அச்சிட்டு மக்கள் ஒருத்தர் கொடுத்தாரு.
ம்.
இப்போ இது இந்த சனாதனிகளுக்கு இதெல்லாம் எதிராகுது. அப்போ இந்த எதிரி அப்படின்பது இப்போ இப்போ எங்கள் தலைவருக்கு மிகப்பெரிய நெருடல் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, பாதுகாப்பு இல்லாமல் போகிறாரு, பாதுகாப்பு இல்லாமல் போகிறாரு.
ம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம்.
ம்.
எங்கள் கூட்டத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டா எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பே இல்லை.
ம்.
அப்போது ஒரு வண்டி வந்து இடிக்குதுன்னு சொன்னால், பப்ளிக்கில் வந்து இடிச்சிட்டு முறைக்கிறான்னு சொன்னால் அப்போது வந்து யாருன்னு தெரியாமலே என்ன நினைப்பாங்க, திடீர்னு என்ன நினைப்பாங்க?
ம். ம்.